Praise Lord. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இந்த காரியத்துல நான் ஒரு உதாரணமா சொன்னா நமக்கு ஈஸியா புரியும். இப்ப நான் நம்மளுடைய வாழ்க்கையில இப்ப நான் என்னுடைய பிள்ளையை பார்த்து சரியான நேரத்திற்கு சாப்பிட வேண்டும், சரியான நேரத்திற்கு தூங்க வேண்டும், சரியான நேரத்திற்கு உன்னுடைய ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பிள்ளைக்கு முன்பாக இந்த மூன்று காரியத்திலும் நான் சரியில்லாதபடிக்கு, நான் சரியான நேரத்துல என்னுடைய காரியத்தை தூங்குறதோ சாப்பிடுறதோ இல்ல நான் எந்த காரியத்தை என்னோட வேலைக்கு போகிறதோ எல்லாத்துலயுமே நான் நேரத்துல சரியா இல்லாதபடிக்கு நான் ஒருவரை குற்றப்படுத்தும் பொழுது தேவன் இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? நீ அவர்களை குற்றப்படுத்தல, அந்த காரியத்தை நீயே செய்கிறபடியால் தேவனுடைய தீர்ப்புக்கு நீ உன்னை நீயே ஒப்பு கொடுக்கிறாய் என்று சொல்கிறார். அதனால நம்ம வாழ்க்கையில இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த வேதத்தின் வசனத்தின்படியாக முதலாவது நான் மற்ற குடும்பத்தை குறித்து நான் எந்த குற்றத்தை நான் சொல்கிறேனோ அந்த குற்றத்தின்படியா நான் நடக்கிறேன்னா, அந்த குற்றம் என்கிட்ட இருக்குதா, அந்த தவறு என்கிட்ட இருக்குதா அப்படின்னு நான் முதலாவது என்னை நானே நான் சரி செய்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லாம என்கிட்டயே அந்த குறையை வைத்துக்கொண்டு நான் மற்றவர்களை இதுல நீ குறையா இருக்கிறேன்னு நான் கை காட்டும் பொழுது தெளிவாய் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது.